கைசிகம் அப்படிங்கிற பெயர் காரணம் பார்க்க வேண்டும். கைசிகம்ங்கிறது ஒரு ராகத்தினுடைய பெயர். தமிழ பண்ணுன்னு சொல்லுகிறோம், சம்ஸ்கிருதத்தில் ராகம்னு சொல்லுகிறோம். இந்த ராகத்தில் பாணர் குலத்திலே பிறந்த நம்பாடுவான் என்னும் ஒருத்தன் திருக்குறுங்குடி நம்பியை மலைமேல் சென்று ஏகாதசி தோறும் தொழுது துவாதசி அன்னைக்கு திரும்ப வருவதை வழக்கமாக கொண்டிருந்தான். இப்ப அந்த பாணனுடைய சரித்திரத்தை பார்க்க வேண்டும். இந்த கைசிக புராணம் எதற்கு பிறந்ததுன்னு பார்ப்போம். பாணர் குலத்தில் திருப்பாணாழ்வார் பிறந்தார், நமக்கு தெரியும். வீணையை மீட்டி பகவானை பற்றி கானம் பண்ணக்கூடிய குலம். பாணர் குலத்திலே தான் அவன் பிறந்தான். ஆனாலும் அவனுக்கு இருந்த பக்தி சொல்லணாமல் இருந்தது. பாடுவான், பாசுரங்களை பாடுவான், நம் பாடுவான், பகவான் அபிமானிக்கிறாராம், நம்ம பாடுவான். அப்படிப்பட்ட பாடுவான் இவர் நம் பாடுவான். நம் பாடுவான் வீணையை மீட்டி இசைப்பார். பல பல ராகங்களே பகவானை சந்தோஷப்படுத்துவார். ஏகாதசி தோறும் புறப்பட்டு மலைக்கு மேல போவார். திருக்குறுங்குடி திவ்யதேசம் அனைவரும் அறிந்தது. அந்த மலைக்கு மேலே நம்பாடுவான் ஏறி போவார். பெருமாளை நன்கு பாடுவார். அவருக்கும் திருப்தி, இவருக்கும் திருப்தி, திரும்ப வந்துடுவார். இது ஓரொரு மாசமும் நடந்துட்டு இருக்கு. அதுல ஓர் மாதம் ஓர் பட்சத்தின் ஏகாதசி, கார்த்திக மாசம் சுக்லபக்ஷ ஏகாதசி அன்றைய தினம் இவர் மேல் நோக்கி நடந்து கொண்டிருக்கிறார். அப்ப வழியில ஒரு பிரம்ம ராட்சஸ். இந்த பிரம்ம ராட்சஸ் இதனுடைய முன்பிறவியில் சோமசர்மாங்கிற பிராமணனாகத்தான் பிறந்திருந்தது. ஆனால் ஏனோ விதிவசத்தாலே தனக்கு ஏற்காத ஒரு யாகத்தை பண்ண போக பிரம்மரக்ஷஸாக பிறந்து விட்டான். பிரம்மரக்ஷஸ் வழியில நிக்கிறது. இவன் பாட்டு பாடுறதுக்காக வீணை எடுத்துன்னு போயிட்டு இருக்கான். அது புடிச்சு நுடுச்சு. அதுக்கு சாப்பிடுறதுக்கு நரமாம்சம் வேணும். அதனால இவனை நிறுத்தி ஒன்ன நான் இப்ப சாப்பிட போறேன். அவன் அதற்கு கலங்குவதாக இல்லை. அவசியம் உனக்கு நான் உணவாகிறேன், எனக்கு ஆக்ஷேபம் இல்லை. ஆனா ஒரே பிரார்த்தனை, ஒரு ஒரு பட்சத்திலையும் இந்த பகவானை போய் சேவிச்சுட்டு வந்துட்டு இருந்தேன், அவரை பாட்டு பாடி கொண்டிருந்தேன், அவன் ஆனந்தப்பட்டான். அந்த கைங்கரியத்தை மட்டும் என்ன பண்ண விட்டுடும். அப்ப அது எத்தனையோ பேச்சு பேசிட்டு விட்டுட்டா ஆறான்னு உயிரை கொடுக்கறதுக்கு திரும்பி வருவாளா? எனக்கு தெரியும், நீ ஏமாத்துறதுக்காக பேசுறே, தப்பிச்சுக்கிறதுக்காக பேசுறாய், உன்னை விடவே மாட்டேன்னு கையை பிடிச்சிருந்தது. அவன் எவ்வளவோ பண்ணி பார்த்தான், விடவில்லை. அப்புறம் வரிசையா சத்தியப்பிரமாணம் பண்ண ஆரம்பித்தான். ஒருவேளை நான் திரும்பி வராமல் போனால் எனக்கு இந்த பாபம் வரட்டும், இந்த பாபம் வரட்டும், இந்த பாபம் வரட்டும். எதுக்கும் பிரம்மரக்ஷசு மசியர்தா தெரியலே. கடைசியில செய்தான். வாசுதேவனான பரமாத்மா பராத்பரன் சர்வாதிகனான சர்வேஸ்வரன், அந்த தெய்வத்தோட மற்றொருத்தர் ஒக்கர், அவதோடைய சமமான மற்றொரு தேவதை உண்டு என்று பெருமான யாரேனும் இழிவுபடுத்தினால், தேவதைகளுக்குள்ளே சாமியம் பேச பார்த்தால் என்ன ரௌரவாதி நரகம் தோஷம் வருமோ அந்த நரகம் நமக்கு கிட்டட்டும் என்ன சத்தியம் பண்ணின உடனே அது ரொம்ப கொடிய பாபம். ஆகையால சட்டுன்னு பிரம்மரக்ஷசு கையை விட்டுடுத்து நேர போனான்.
பகவானை போய் பாடினான். பாடி முடிச்சாச்சு. திரும்பி நேரம் வந்துட்டார். வர்ற வழியில ஒரு கிழவனார் வந்தார். அவருக்கு நம்பிக்கிழவன் நம்பிக்கிழவன்னு பேர். நம்பிக்கிழவன் குறுக்கே வந்து, எங்கு போகிறாய்? உணவாக போகிறேன். யாரேனும் இப்படி செல்வர்களா? உட்டுடு, உனக்கு நான் வேற வழி சொல்லித்தரேன், அந்த வழியா ஜாகிரதையா நீ கீழே போயிடலாம். அவன் திரும்ப சொன்னான், நீ பேசும் பாஷையே எனக்கு புரியவில்லை. அடியேன் பக்தன், சொன்ன சொல் மீறுவதற்கு எனக்கு தெரியாது. எனக்குள்ளிருந்து பகவான் தான் பேசியிருக்கிறார், மாற்றி பேச இயலாது, நான் போயே தீருவேன். சொன்ன உடனே நம்பிக்கிழவர் பார்த்தார். சரி போ, ஒன்னு ஆறு விதி விட்டதா, ஆறு ஒன்ன ரட்சிக்கிறதுக்கு போயிட்டு வான்னுட்டார். அவன் கலங்காமல் வந்து பிரம்மரக்ஷசு முன்னாடி நின்னுட்டான். அது பார்த்தது. முதல்ல அதுக்கு வியப்பு, இத போல ஒருத்தன் திரும்பி வருவான்னு அது நம்பவே இல்லை. பார்த்த உடனே கொஞ்சம் ஒரு அடி எடுத்து பின்னாடி வச்சுடுத்து. அப்ப மெதுவா அவனை பார்த்து கேட்டது, ஏது போயிருந்தவன் அப்படியே ஓடி போயிடாம திரும்பி வந்தாய்? இந்த பேச்சு தேவையில்லாத பேச்சு. நீ என்னை எதற்கு வர சொன்னாயோ வந்தாகி விட்டது. உனக்கு உணவு எடுத்து கொள்ளலாம் நம்பாடுவான்னு சொன்னார். இப்படி பதில் வந்த உடனே அதுக்கு இதுக்கும் ஆச்சரியம். இல்ல இல்ல, ஒன்ன நான் இப்ப கொல்றதா இல்லை, உங்ககிட்ட ஒண்ணு நான் கேட்கறதா இருக்கேன். நம்பாடுவான்னு சொன்னார். நான் கொடுக்கறதாவே இல்லையே, என்னிடத்தில் ஏதுமே இல்லை, இருந்தாலன்னோ கொடுக்க. உனக்கு ஒண்ணுதான் இருக்கு, என் உடம்பு இருக்கு, அதனை எடுத்துக்கொள்ளலாம், அது தவிர எதையும் பேசாதே. இல்ல இல்ல, நான் ஏற்கனவே சோமசர்மான்னு ஒருத்தனா பிறந்திருந்தேன், கெட்டு போயிட்டேன், அதனாலதான் இப்படி பிரம்மரக்ஷசா இருக்கேன். எனக்கு ஒண்ணு செய், நீ ஏதேதோ பாசுரங்கள் பாடியிருப்பியோ இல்லையோ, அதனுடைய பலத்தை முழுக்க எனக்கு கொடுத்துரு, அதை வைத்து கொண்டு நான் இந்த சாபத்திலிருந்து விமோச்சனம் வாங்கினுடுறேன் என்று பிரார்த்தித்தான். நம்பாடுவான் சிரித்தான். பலத்துக்கு பாடுவதில்லை என்பது கூட உனக்கு தெரியாதா பிரம்மரக்ஷசே? எங்கிட்ட பாட்டுக்கு பலம் இருந்தான்னா உனக்கு பலத்தை கொடுத்து சாப விமோச்சனம் பண்ண, பாட்டுக்கு பலமே என்னிடத்துல இல்லையே, அப்ப உனக்கு என்ன கொடுப்பேன்னு. பிரம்மரக்ஷசு பார்த்தது, இவர் சாமானியத்துல கொடுக்க மாட்டார் போல் இருக்கு. ஒண்ணு செய், மூன்று ஜாமங்கள், திரியாமான்னு ராத்திரி பொழுதுக்கு பேர், மூணு ஜாமத்து பலத்தையும் எனக்கு கொடுக்க வேண்டாம், இந்த கடைசி ஜாமத்து பலத்தை மட்டுமானு கொடுக்குறியா? அவனுக்கு இன்னும் சிரிப்பு தாழலே, நான் பலத்துக்கே பாடலேன்னு சொல்லிட்டு இருக்கேன், இதுல என்ன முதல் ஜாமம் ரெண்டாம் ஜாமம் மூணாம் ஜாமம் இல்லை. சரி அது வேண்டாம், பல பல ராகங்களிலே பாடியிருப்பாய், அதுல கடைசியில எந்த ராகத்துல பாடினே? கைசிக பண்ணில் பாடினேன். அவன் பதில் தெரிவித்தான். அப்ப அந்த கைசிக பண்ணுல பாடப்பட்ட பாட்டுக்காவது பலம், அந்த பலத்தையாவது கொடுன்னா. திரும்ப சொன்னான், ஏது கைசிக பண்ணுக்கு மட்டும் பலம்? ராகம் எந்த ராகமா இருந்தாலும் நாம் பலத்துக்காக பாடினது கிடையாது. கடைசியில தடால்னு பிரம்மரக்ஷசு திருவடியில விழுந்தது. நம்பாடுவான் காலை கெட்டியா பிடிச்சுனுண்டு, நீர் இல்லேன்னு சொல்லிட்டால் நமக்கு இதிலிருந்து சாப விமோசனமே கிடையாது, எப்படியாவது ஒரு பாசுரத்தின் பலத்தையாவது கொடுக்க வேண்டும். கைசிக பண்ணுல பாடின பாட்டு அதன் பலத்தை கொடுத்து எனக்கு சாப விமோசனம் ஏற்படுத்தினார். பதில் சொன்னார், கவலைப்படாதே பிரம்மரக்ஷசே, நாம் பாடின பாட்டினுடைய பலத்தை வைத்துத்தான் உனக்கு சாப விமோசனம் ஏற்படுத்த வேணுங்கிறது இல்லை, அது நடக்கவும் போறதில்லை. ஒண்ணு செய்வோம், என் பாட்டையும் எவன் கேட்டானோ, லோகத்துக்கே யார் பலத்தை கொடுக்கிறானோ, யார் சகல பலப்பிரதோகி விஷ்ணு என்று கொண்டாடப்படுகிறானோ, அனைத்து பலத்தையும் கொடுக்க வல்ல அவனிடத்திலே கேட்டுடுவோம். பெருமானு கடைசி பாட்டோட பலத்தை கொடுத்துக்கலாம் என்று திருவுள்ளத்திலே இசைய அந்த ஓர் கைசிக பண்ணிலே அமைத்து பாடப்பட்ட பாடல், அதனுடைய பயனை மட்டும் இவனுக்கு கொடுத்து பிரம்மரக்ஷசுக்கு சாப விமோசனம் ஏற்பட்டது என்பது ரொம்ப ஆச்சரியமான சரித்திரம். இது மொத்தம் தொண்ணூத்தி ரெண்டு ஸ்லோகங்களோட கூடியது. இது நன்னா உலகத்துல பரவி இருக்கணுங்கிறதுக்காக நம்ம பூர்வர்கள் முன்னோர்கள் ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கா. ரெண்டு திவ்ய தேசங்களில் இப்போதைக்கு பலத்தில் இருந்திருக்கலாம். இது அப்படியே ஒரு நாடகமாகவோ உற்சவமாகவோ நடத்தப்படுகிறது. திருக்குறுங்குடியிலையும் இந்த உற்சவம் நடக்கிறது, அதே போல ஸ்ரீரங்கத்திலையும் இந்த உற்சவம் நடக்கிறது.